Allah Malik. என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். விதி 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 என்று அனைவரும் சொல்லிக்கொண்டு உன்னிடத்திலே மதிகலங்கி நிற்கிறார்கள். நீயும் அதை பார்த்து மதிகலங்கி நிற்காதே. விதியை மாற்றுபவன் நான் இருக்கிறேன். நான் இல்லை என்று சொன்னாலும் கூட உனக்கு மதி இருக்கிறது. விதியாலும் பிறர் செய்த சதியாலும் படுகுழியில் விழுந்தாலும் உன் மதி கொண்டு எழுந்து வா என் அன்பு பிள்ளையே. விதியையும் சதியையும் உன் மதி கொண்டு மிதித்திடு என் அன்பு பிள்ளையே. நீ என் அன்பு பிள்ளை, உன்னை நிராகரிப்பவர்களைக் கண்டு விழுந்து விடாதே, மனம் தளர்ந்து விடாதே. ஒருவன் உன்னை தூக்கி எறிகிறான் என்று சொன்னால் இறைவன் உன்னை தாங்கி பிடிப்பான் என்று பொருள். அப்பா உன்னை நான் தாங்கி பிடிக்கிறேன் என்று பொருள். ஆகவே பயப்படாதே. துன்பத்தை தூரமாக வைத்து இன்பத்தை இதயத்தில் வைத்து நம்பிக்கையை உனக்குள் வைத்தால் எல்லாம் வெற்றியாகத்தான் உனக்கு முடியும். எவ்வளவுதான் மேகம் மூடினாலும் வெளிவரும் நேரம் வரும்பொழுது நிச்சயம் வெளியில் வந்தே தீரும் சூரியன். அதுபோலத்தான் உன் வெற்றியை யார் தடுத்தாலும் உனக்குள் இருக்கும் தன்னம்பிக்கை உனக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அதற்காகத்தான் நம்பிக்கை நம்பிக்கை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒரு காலம் இனிமேல் சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை என்பது நீ எதிர்பார்க்காத நேரத்தில் தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். அப்படி உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு அப்பா இருக்கிறேன். உன்னுடைய லட்சியத்தை நோக்கிய பாதையத்தில், அந்த பந்தயத்தில் வேக தடைகள் இருக்கலாம். லட்சியத்தின் மேல் நீ கொண்ட நம்பிக்கையில் சிறிதும் மனத்தடை என்பது வந்துவிடவே கூடாது. நீ முயன்றால் முடிவாதது முடியாதது உலகத்தில் எதுவுமே இருக்காது.
வாழ்க்கையில் வெற்றி பெற தகுதி அவசியம். அவை தா என்று சொன்னால் தன்னம்பிக்கை, கு என்று சொன்னால் குறிக்கோள், தி என்று சொன்னால் திட்டமிடல். இந்த தா கு தி என்பதுதான் தகுதியை உயர்த்தி விடுகின்ற விடயங்கள். ஆகையினால் நீ தகுதியை வளர்த்துக்கொள். யாரோ எதுவோ உன்னை சொல்லுகிறார்கள் என்று பயந்து பயந்து ஒடுங்கி நிற்காதே. ஒருவர் உன்னை தாழ்த்தி பேசுகின்ற பொழுது ஊமையாக இரு, ஊமையாக இரு. இன்னும் ஒரு சிலர் புகழ்ந்து பேசுகின்ற பொழுது செவிடனாகவே மாறிவிடு. பிறகு பார், வெற்றி உன்னிடத்திலே வந்து குவியும், வந்து குவியும், தானாக வந்து குவியும். நல்ல குறிக்கோளை அடைவதற்காக தொடர்ந்து முயலும் நீ, உன்னுடைய செயல்பாடே பிற்காலத்தில் அனைவரும் படிக்க இருக்கின்ற வரலாறாக அது மாறுகிறது. இதுதான் உண்மை. அப்படித்தான் இங்கே உயர்ந்தவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். நீ எந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லுகிறாயோ அந்த வார்த்தை ஒரு நாள் உன்னுடைய வாழ்வில் உண்மையாக பலித்துவிடும், சத்தியமாக பலித்துவிடும். எனவே நீ உபயோகிக்கின்ற அந்த வார்த்தையை பார்த்து உபயோகம் செய். நம்பிக்கையுடன் வெற்றி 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 என்று சொல். வெற்றி தானாக உன்னிடத்திலே வந்து நிற்கும். நானாக வந்து உன்னிடத்திலே அதை தருவேன். நீ செய்ய வேண்டியது எல்லாம் வெற்றி வெற்றி என்று முழங்கிக் கொண்டே இரு. அது போதும். உன்னுடைய வழித்துணை சாயப்பா உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன். நீ வெற்றி பெற்றுக்கொண்டே இருப்பாய், வெற்றி பெற்றுக்கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.